ஃப்ரெண்ட்ஸ், ப்ளவுஸ் கட்டிங் பண்ண போகிறேன் பாருங்கள். 2 இன்ச்சு தையலுக்கு. இதில் ஒரு நாட்ச் போட்டுக்கோங்க. உயரம் 13.25, கூட அரை இன்ச்சு வச்சு தையலுக்கு அரை இன்ச்சு வச்சு 13.75 குறிச்சிக்கோங்க. அதில் ஒரு கோடு போட்டுக்கோங்க. இது வந்து 4 மடிப்பு ப்ளவுஸ் கட்டிங்க. எல்லாரும் வந்து தனியாக பட்டிக்கு எடுப்பாங்க. நான் பட்டிக்கு சேர்த்தே இதில் குறிச்சிக்கிடுவேன். அரை இன்ச்சு தையலுக்கு. வீடியோ பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். 13.25, அது கூட 1.5 இன்ச்சு கூட்டுங்க. கூட்டுனா 14.75 வரும். அந்த 14.75 போட்டுக்கோங்க. அளவு எடுத்துக்கோங்க. 14.75 அளவில் எடுத்து ஒரு கோடு போட்டுக்கோங்க. கழுத்து அகலம் 2 இன்ச்சு, ஷோல்டர் 2.5, 2.5 கூட ஒரு அரை இன்ச்சை கூட்டி 3 இன்ச்சாக வச்சுக்கோங்க. ஆம்ஹோல் 4.25, முன்கழுத்து உயரம் 6 இன்ச்சு. எல்லாம் ஒரு பாக்ஸ் போட்டுக்கோங்க. ஆம்ஹோலுக்கும் ஒரு பாக்ஸ் போட்டுக்கோங்க. மார்பு சுற்றளவு 10 இன்ச்சு. இந்த ரெண்டு கோடுக்கும் இடையில ஒரு 3.75, 3.75 இருக்குன்னா 1.5 1.5 1.75, 1.75 ஒரு புள்ளியும் இதில் ஒரு கோடு போட்டுக்கோங்க. இந்த ரெண்டு கோடுக்கும் இடையில 5.25 இருக்குது. அப்போ 2.5யும் ஒரு புள்ளியும்.
ஆம்கோல் கையில் வச்சு இப்படி குறிச்சிக்கோங்க. ரவுண்டு போட்டுக்கோங்க. பட்டியோட உயரம் 2.5, 2.5 கூட அரை இன்ச்சு கூட்டி 3 வச்சுக்கோங்க. இதுலேருந்து 2.25 வரும். அந்த 2.25க்கு நேரே ஒரு 2.5 இன்ச்சு எடுத்துக்கோங்க. இதெல்லாம் 2.5 2.5 போட்டுக்கோங்க. இங்கேருந்து 2.25 எடுத்து அதிலிருந்து ஒவ்வொரு இன்ச்சு கூட்டிக்கோங்க. ஒவ்வொரு இன்ச்சு வச்சு இதிலிருந்து ஒரு 2.25 எடுத்துக்கோங்க. இது வந்து கோடு போட்டு இங்கேருந்து ஒரு 2.5 எடுத்து இதுலேருந்து ஒரு கோடு, இதுலேருந்து ஒரு 1.75 எடுத்துக்கோங்க. பின் உயரம் ஒரு 7.5. கட் பண்ணிக்கலாங்க. அங்கங்கே அந்த கோடு போட்ட இடத்துல ஒவ்வொரு நாச்சு போட்டுக்கோங்க. அப்போ தான் தெரியும் தைக்கும்போது. நான் இப்போ தாங்க யூடியூப் சேனல் புதுசாக ஆரம்பிச்சிருக்கேன். அதனால் ஏதாவது ஒரு மிஸ்டேக் இருந்தாலும் அதை கொஞ்சம் பொருட்படுத்தாமல் பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி கட் பண்ணுங்க. நான் உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக தாங்க இருக்கும், நல்லா புரிஞ்சுக்கிடும். பின் உயரம் 8 இன்ச்சு வச்சோம், 7.5 இன்ச்சு வச்சோம். இதில் ஒரு 2.25 வச்சுக்கிட்டு இதில் ஒரு பாக்ஸ் போட்டுக்கிடுவோம்.
முன்னாடி உள்ள ஆம்ஹோலில் ஒரு ஹாஃப் இன்ச்சு குளிச்சு வெட்டிக்கலாம். ப்ளவுஸ் கட் பண்ணியாச்சுங்க. அங்கங்கே நாச்சு போட்டுக்கோங்க. ஸ்லீவ் முதலே கட் பண்ணிட்டேங்க. இதில் ஒரு ஒரு இன்ச்சு போட்டு அதில் ஒரு கோடு போட்டு ஒரு நாட்ச் போட்டுக்கோங்க. 7 இன்ச்சு இருக்குது. ஹாஃப் இன்ச்சு தையலுக்கு விட்டு இந்த மாதிரி எடுத்து வெட்டிக்கோங்க. இதை முதல்ல வீடியோ எடுக்கலை. ப்ளவுஸ் கட்டிங் வந்து முடிஞ்சு போச்சு. என்னோட சேனல் MP tailoring channel subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.